போராட்டம் பண்ணக்கூடாதுன்னா அந்த ஒரு போராட்டத்தை உருவாக்குற சூழ்நிலையும் இருக்கக்கூடாது. போராட்டம் பண்றவங்களை போலீசார் கைது செஞ்சுட்டு இருக்காங்க. ரீசண்டாக செவிலியர்களுடைய போராட்டமானது நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஆசிரியர்களுடைய போராட்டமானது நடந்துட்டு இருக்கு. சமவேலை சம ஊதியம் இந்த ஒரு வாக்குறுதியானது ஆசிரியர்கள் மத்தியில இன்னும் நிறைவேற்றப்படவில்லைன்னு அவங்க சைட்ல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Suganya The Journalist சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் and welcome back to Suganya the journalist. Chennai Nungambakkam DBI வளாகத்தில் ஆசிரியர்கள் முற்றுகையிட்டு ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. இந்த போராட்டத்தை நடத்தின ஆசிரியர்களை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. வர மறுத்த ஆசிரியர்களையும் வலுக்கட்டாயமாக கைது பண்ணியிருக்காங்க. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், இவங்களுடைய சேலரியானது டிஃப்ரெண்டா இருக்கு. வாக்குறுதி எண் 311ல சம வேலை சம ஊதியம்ன்ற ஒரு வாக்குறுதியை DMK கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதி என்ன ஆச்சுன்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. 2018 அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா சமவேலை சம ஊதியமானது கொடுக்கப்படும்னு திமுகவிலிருந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் இந்த ஒரு வாக்குறுதியானது நிறைவேற்றப்படவில்லைன்னு ஆசிரியர்கள் சைட்ல இருந்து அவங்களுடைய கோரிக்கையை வச்சிருக்காங்க. 2023 ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. 3 மாசத்துல அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. 3 வருடங்களே ஆகிடுச்சு, இன்னும் எந்த ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்கல. 2009ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு சேலரியாக இருந்திருக்கு. ஆஃப்டர் 2009க்கு பிறகு வேற ஒரு சேலரியாக மாற்றியிருக்காங்க. இந்த ஒரு புரொட்டஸ்ட் ஆனது 16 வருடங்களாக நடந்துட்டு இருக்கு. ஆசிரியர்கள் இந்த ஒரு புரொட்டஸ்டை படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு லீவ் டைம்ஸ்ல இந்த புரொட்டஸ்டை நடத்திட்டு இருக்காங்க. 21,000 பேர்கிட்ட இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க. இவங்களுடைய இந்த ப்ராப்ளத்தை சரி செய்ய வேண்டும்னு அவங்க கோரிக்கையாக சொல்லியிருக்காங்க. இதுல 200 ஆசிரியர்களை போலீசார் கைதும் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா நாங்க எதுவும் கேட்கல, எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை தான் எங்க சைட்ல இருந்து நாங்க கேட்கிறோம். இந்த ஒரு கோரிக்கையை நியாயமான கோரிக்கைன்னு மினிஸ்டர் சைட்ல இருந்துமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருந்தும் எங்களுடைய கோரிக்கையானது ஏன் இன்னும் நிறைவேற்றப்படலை, எப்போ நிறைவேற்றுவீங்கன்னு இந்த ப்ரொட்டஸ்டை பண்ணியிருக்காங்க. நியமன ஆணையில ஒரு பேசிக் பேவானது இருக்கு, ஆனா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல இருக்க பேசிக் பேவானது வேற மாதிரியாக இருக்கு. மே 31ஆம் தேதி அந்த தேதிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வேற ஒரு சம்பளமாகவும், ஜூன் 1ஆம் தேதியில ஜாயின் பண்ணவங்களுக்கு வேற ஒரு சம்பளமாகவும் இருக்கு. இந்த ஒரு நாள் டிஃப்ரெண்ட்ல சேலரியே சேஞ்ச் ஆகி இருக்கு. 2009 ஜூன் 1ல ஜாயின் பண்ண ஆசிரியர்களுக்கு சேலரியானது கம்மியாக இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எங்களுடைய அடிப்படை ஊதியத்தை ஏன் குறைச்சிங்க?
ஒவ்வொரு பே கமிஷன்லையும் பொருளாதார அடிப்படையிலும் விலைவாசியின் அடிப்படையிலும் தான் பே கமிஷன் அமைக்கிறாங்க. பேசிக் பேவானது கூட்டுறாங்க. இது வரைக்கும் வந்த பே கமிஷன்ல அப்படிதான் இருந்துச்சு, அதுதான் நியாயம். இப்போ மட்டும் எப்படி குறைச்சிருக்காங்க? 8370ல இருந்து 5200 வரைக்கும் குறைச்சிருக்காங்க. 8th குவாலிஃபிகேஷனுக்கான சேலரியானது தான் எங்களுக்குமே கிடைக்குது. நாங்கள் 12th pass பண்ணி டிடி 2 இயர்ஸ் முடிச்சு MA BEdலாம் தான் முடிச்சுட்டு வந்திருக்கோம். எங்களுடைய குவாலிஃபிகேஷனும் இருக்கு. அப்படி இருந்துமே ஒரு டிரைவர் வாங்குற சேலரி தான் எங்கள் சைட்லேருந்து நாங்களும் வாங்கிட்டு இருக்கோம். இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. பிரைவேட் டீச்சர்ஸ் இதை விட கம்மியான சேலரிஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆனது ஆசிரியர்கள் சைடில் இருந்து நியாயமான கோரிக்கையை தான் அவங்க வச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Suganya The Journalist சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஆசிரியர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.